2.75 சென்டில் டக்கரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 60ங்க, 2.75 சென்ட்டுங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகுன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, புது ரோடுங்க. புது ரோடு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. எலிவேஷனாக பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. ரெண்டு வீட்டில் ஒரு வீடு வந்து வேலை முடிஞ்சதுங்க. ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. நல்ல பார்க்கிங் நல்லா பெருசாகவே இருக்குங்க உங்களுக்கு. இல்லை பிராண்டட் டைல்ஸ் தாங்க ஒட்டியிருக்காங்க போல இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்டு கடிச்சு வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்டு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க 46 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த வீடு மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளே தாங்க வருதுங்க. எல்லாம் வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடை வாங்கணும்னு நினச்சாலும் இல்லை பார்க்க நினச்சாலும் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.